ராமசாமி படையாச்சியார் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே எதுக்கு பாடுபட்டாரோ அந்த கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை, நிறைவேற்றுவதற்கு மனமில்லை. அவருடைய கோரிக்கை என்ன? தமிழ்நாட்டில் பெரும் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் மிக மோசமான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ராமசாமி படையாச்சியாருடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி, அதாவது உச்சநீதிமன்றம் 1265 நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு அல்லது உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது. தாராளமாக தமிழக அரசு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற மிகப்பெரிய தீர்ப்பு. இது அப்சர்வேஷன் கிடையாது, இது தீர்ப்பு. அந்த தீர்ப்பிலே பாகம் 68 73 பேராகிராஃப் இதிலே தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தீர்ப்பு வந்து 1265 நாட்கள் ஆகிறது. 30 நாளில் சாதாரணமாக கொடுக்கின்ற அந்த இடஒதுக்கீடு இன்று வரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை நிறைவேற்றவில்லை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.